வணக்கம். இது ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். செய்திகளை தொகுத்து வாசிக்கும் நான் பெருமையினார் குரு ஈஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். அட்டாளச்சேனையில் வீதியில் திரியும் கட்டாக்காலிகள், ஆபத்தை விளைவிக்கும் அலட்சியம். பல மணி நேரம் ஆகாயத்தில் வட்டமிட்டிருந்த துருக்கி விமானம் அவசர தரையிறக்கம். இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலை.
தொடர்வது விரிவான செய்திகள்.
அட்டாளைச்சேனை ஆசிரியர் பயிற்சி கலாசாலை மற்றும் தேசிய கல்வியற் கல்லூரிக்கு முன்னால் உள்ள வீதிகளில் கட்டாக்காலி கால்நடைகள் சுற்றித் திரிவதனால் பல கோர விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளன. இது குறித்து பலமுறை சுட்டிக்காட்டப்பட்டும் அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து நடந்து மாடுகளுக்கு காயம் ஏற்பட்டால் அவற்றின் உரிமையாளர்கள் இழப்பீடு கேட்க முன் வருகின்றனர் எனவும் தெரிவிக்கின்றனர். ஆனால் விபத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டால் உரிமையாளர்கள் ஓடி ஒளிந்து விடுகின்றார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொறுப்பற்றவர்கள் அதிகாரத்தில் இருக்கும் போது மக்கள் கால்நடைகளுடன் வாழும் நிலை ஏற்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என இப்பகுதி மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இந்த பிரச்சினைக்கு உரிய அதிகாரிகள் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாகும். கொழும்பிலிருந்து துருக்கி இஸ்தான்புல் நோக்கி பயணித்த துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் இலங்கை வான்பரப்பில் பல மணி நேரம் வட்டமிட்ட பின் இன்று அதிகாலை 12:27 மணியளவில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கியுள்ளது. விமானத்தில் இருந்த பயணிகள், ஊழியர்கள் எவருக்கும் எந்தவித சேதங்களும் இல்லை என விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விமானத்தின் தரையிறங்கும் கியரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இன்று அதிகாலை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குறித்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. TK 733 என்கின்ற துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் 202 பயணிகள் மற்றும் 10 பணியாளர்களுடன் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துருக்கியின் இஸ்தாம்புல் நோக்கி புறப்பட்டது. விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே அதன் தரையிறங்கும் கியரில் கோளாறு ஏற்பட்டதை விமானிகள் கண்டறிந்துள்ளனர். இதனையடுத்து விமானத்தை மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்க தயார்படுத்தும் நடைமுறைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டன. அவசரமாக தரையிறங்கும் முன் எரிபொருளை எரிப்பதற்காக குறிப்பிட்ட நேரத்தில் வானில் விமானமானது பல மணி நேரம் வட்டமடித்தது. அதன்படி விமானம் சிலாபம் கடற்பகுதியின் வான்பரப்பில் 2 மணி நேரமாக 4000 அடி உயரத்தில் பறந்து விமானத்தில் இருந்த எரிபொருள் அகற்ற விமானி நடவடிக்கை எடுத்தார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமான நிலையத்தின் தீ அணைப்பு படை மற்றும் மருத்துவ அவசர சிகிச்சை குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டன. விமான ஊழியர்கள் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு நிலையத்துடன் தொடர்ச்சியான தொடர்பில் இருந்ததுடன் நிலையான அவசர கால நெறிமுறைகளையும் பின்பற்றினர். அனைத்து அவசர ஏற்பாடுகளுக்கு மத்தியிலும் TK 733 விமானம் அதிகாலை 12:27 மணியளவில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. விமானத்தில் இருந்த பயணிகள் மற்றும் விமான ஊழியர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதாக விமான நிலைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இருப்பினும் இதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஆம்புலன்ஸ்கள், தீ அணைப்பு வாகனங்கள், மருத்துவ ஊழியர்கள், மீட்பு பணியாளர்கள், நீர்கொழும்பு கடல் பகுதியில் சிறப்பு படகுகள் மற்றும் மீட்பு பணியாளர்கள் நிறுத்தப்பட்டிருந்தனர். குறித்த விமானத்தில் இருந்த பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு விமான நிலையத்தை சுற்றியுள்ள ஹோட்டல்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். விமானத்தை பழுது பார்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர்.
கிழக்கு காற்றலையின் தாக்கத்தின் காரணமாக நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவுகின்ற மழையுடனான வானிலை அடுத்து வரும் சில தினங்களுக்கு மேலும் தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் பதுளை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லி மீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இப்பிராந்தியங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டரும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலை பிரதேசங்களின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு சுமார் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்றும் வீசக்கூடும். மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மன்னார் தொடக்கம் காங்கேசன் துறை, திருகோணமலை, பொத்துவிலூடாக அம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடற்பிராந்தியங்களின் பல இடங்களிலும் மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் உள்ள பிரபலமான போண்டிட் கடற்கரையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோக சம்பவத்தின் போது தாக்குதலாளிகளின் ஒருவரின் துணிச்சலை மடக்கி பிடித்து பலரின் உயிரை காப்பாற்றிய அகமது அல் அகமது மீது பாராட்டுகளும் நன்றியும் குவிந்து வருகின்றன. இந்த வீரதீர செயலின் பின்னர் சதர்லாண்டில் உள்ள ரயில் நிலையத்திற்கு அருகே அமைந்துள்ள அவரது வர்த்தக நிலையத்தின் முன்பகுதி ஒரு நினைவு சின்னம் போலவே மாறியுள்ளது. பொதுமக்கள் தொடர்ந்து அங்கு வந்து நன்றி தெரிவிக்கும் செய்திகளையும் மலர்களையும் வைத்து அகமட்டுக்கு தங்கள் மரியாதைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். நன்றி தெரிவிக்கப்பட்டு அவரது கடைக்கு முன்னால் வைக்கப்பட்டுள்ள செய்திகளில் நன்றி, நாங்கள் உங்களை நேசிக்கின்றோம் என்றும் நீங்கள் தான் ஆஸ்திரேலியாவின் உண்மையான ஹீரோ எனவும் பல வாசகங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. மேலும் பல அவர் கடைகளுக்கு முன்னால் நின்று புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டு அவரது துணிச்சல் மற்றும் மனித நேயத்தை பற்றி பேசிக் கொள்கின்றனர். இந்தியன் பிரீமியர் லீக்கின் 19வது பருவகால போட்டிகள் அடுத்த ஆண்டு மார்ச் 26 முதல் 31ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. திகதிகள் வெளியிடப்பட்ட நிலையிலும் முழுமையான போட்டி அட்டவணையை IPL நிர்வாகம் இதுவரை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. இலங்கை மற்றும் இந்தியாவில் பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் ICC T20 உலகக்கிண்ணம் நடைபெறவுள்ள நிலையில் இந்த தொடர் முடிவடைந்த 3 வார கால பகுதியில் IPL தொடர் ஆரம்பமாக உள்ளது. இதனிடையே IPL தொடருக்கான ஏலம் நேற்றைய தினம் அபுதாபியில் நடைபெற்றது. இந்த ஏலத்தில் மொத்தமாக 369 வீரர்கள் 76 இடங்களுக்கு போட்டியிட்டனர். இதில் 31 வெளிநாட்டு வீரர்களும் உள்ளடங்கினர். இலங்கை கிரிக்கெட் அணியை பொறுத்தவரை 12 வீரர்கள் இம்முறை ஏலத்தில் பங்கு பெற்றியமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதள பக்கங்களுடன் இணைந்திருங்கள்.